நம்பிக்கை என்ற விதையையும் பொறுமை என்கின்ற தண்ணீரையும் இணைத்தால் வெற்றி தானாக முளைக்கும். எந்த வேலையையும் தொடங்கும் பொழுது இந்த இரண்டு ஆயுதங்களும் உன்னிடம் இருந்தால் வெற்றி தாமதமாகினாலும் உறுதி. உனக்கு தேவையானதை நான் தருவேன். நாம் நினைப்பது பலமுறை நமக்கு சிறந்ததாக இருந்திருப்பது இல்லை. ஆனால் நான் தருவது எப்பொழுதும் உனக்கு ஏற்றதுதான். குழந்தை தீப்பந்தத்தை வேண்டினால் தாய் அதை தரமாட்டாள். ஏனென்றால் அங்கு தீங்கு தரும். அதற்கு பதிலாக விளையாட்டு பொருளை தருவாள். அதுபோல பாபா நான் உன்னை நன்மை தருவதை மட்டும்தான் தருகின்றேன். பிக்ஷை எடுப்பதைப் போலவே பாவங்களையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன். நான் அன்னதானம் செய்தேன், பிக்ஷை எடுத்தேன். அதனுள் ஒரு ரகசியம். பக்தர்களுடைய பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு பக்தர்களை தூய்மைப்படுத்தினேன். புகை சுத்தம் செய்யும் பொழுது நம் வீட்டில் தூசிகள் வெளியேறுவது போல பாபா நான் உன் வாழ்க்கையில் உள்ள தீமைகளை அகற்றுகின்றேன். எதையும் தொடங்குவதற்கு முன் மனதை தூய்மையாக்க வேண்டும். அதற்கு சின்ன பிரார்த்தனை போதும் மனம் சுத்தமாவதற்கு. இருப்பதற்காக முதலில் நன்றி சொன்னால் புதிய விஷயங்கள் வளமாக தொடங்கும். புதிய முயற்சி தொடங்கும் முன் யாருக்காவது ஒரு உதவியை செய்துவிட்டு அந்த நல்ல சக்தியை உனக்குள் வரவழைத்து கொண்டு அந்த முயற்சியை செய்து பார், மாபெரும் வெற்றியாக தானாக மாறிவிடும். சாயி சாயி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் தடைகள் நீங்கி வழி திறந்திருக்கின்றது. பலருக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் நன்மை அடைந்திருக்கின்றார்கள். உன்னை மட்டும் அந்த பட்டியலில் விட்டு விடுவேனா? எப்பொழுதும் சாயி சாயி என்று என்னையே நினைத்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையையும் நான் வளம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவேன். பிறருக்கு அன்பை காட்டினால் அது நன்மையை நமக்கு திருப்பி தரும். பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியம், பாக்கியம். தாமதம் எல்லாம் நஷ்டமல்ல, அது சிறந்த பலனை தருவதற்கான காத்திருப்பு தயாராகி கொண்டிருக்கின்றது. உனக்கான விஷயங்கள் அதற்காக தான் நேரத்தை எடுத்துக்கொள்கின்றது என்று தெரிந்து கொள். நான் எதுவும் செய்யவில்லையே பாபா, நீயே நடத்துகின்றாய் என்று ஒப்படைத்தால் அற்புதம் தானாக நிகழும். என்னை நீ சரணாகதி அடைந்து விட்டாய், உன் வாழ்க்கையில் அற்புதம் தானாக நிகழும். பெரிய கனவுகளை அடைய சின்ன சின்ன படிகள் தேவை. தினசரி ஒரு நல்ல பழக்கம்தான் வளர்ச்சியை கொடுக்கும். தவறு தோல்வி அல்ல, அது பாடம்தான். தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டு விட்டாய், மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பது நல்லது. கடைசி நொடி வரை நம்பிக்கை இருந்தால்தான் அதிசயம் நிகழும். எந்த ஒரு விஷயமானாலும் நம்பிக்கையை விட்டுவிடாமல் எல்லாம் மாறும், சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. என் மீதான பக்தி, உன் கையில் உழைப்பு, இவை இரண்டுமே சேரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை உன்னை மேலே கரம் தூக்கி விடும், முன்னேறி விடுவாய். என்னிடம் மனம் வைத்து பிரார்த்தனை செய்தால் உன் வீடு அன்பும் நலனும் நிரம்பும். உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும்.
எதற்காகவும் பயப்படாமல் நான் உன் பக்கம் இருக்கின்றேன், உன்னுள் இருக்கின்றேன், உன்னை சுற்றி இருக்கின்றேன் என்று நினைத்து நீ நடக்க ஆரம்பித்தால் இருளான பாதை கூட வெளிச்சத்தை தானாக காண்பித்து விடும். உனக்கான இலக்கு எதுவோ, உன் தேவை எதுவோ அது விரைவிலேயே உன்னை வந்து அடையும். விட்டு சென்றது எல்லாம் மீண்டும் வந்து உன்னை மகிழ்விக்கும். பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இப்பொழுது பலன் கிடைக்கும். பொறுமையாக காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கரம் கூடி வரும். நல்லது நடக்கும்.